வணக்கம். கும்பம் ராசி நண்பர்களுக்கு வாரம் ராசி பலன். இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல சுக்கிரன் அமர்ந்துட்டு இருந்தார். நான்காம் இடம் ரிஷபத்திற்கு சுக்கிரன் பெயர்ச்சி அடைகிறார். நான்காம் பாவாதிபதி மற்றும் உங்களுடைய பாக்கியாதிபதி இந்த சுக்கிரன் ரிஷபத்தில் நான்காம் இடத்துல ஆட்சி பலம் பெறாரு. இது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான். கடந்த வாரத்தில் சுக்கிரன் மூன்றாம் இடத்தில் இருந்தாலும் அவர் பாக்கியஸ்தானத்தை பார்த்தாரு. தெய்வ அனுகூலம், தந்தையின் மூலியமாக சில நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. ஏன்னா ஒன்பதாம் இடம் தந்தை, தந்தை வழி உறவுகள், உங்களுடைய அதிர்ஷ்டத்தை பற்றி குறிக்கக்கூடிய இடம், தகப்பன் வழி சொத்துக்கள், இதெல்லாம் குறிக்கக்கூடிய இடம். ஒன்பதாம் இடத்தை அவர் பார்த்தார். அந்த வகையில் ஒரு சில நல்ல பலன்கள்லாம் நடந்தது. இப்போது அவர் நான்காம் இடத்துல அவர் ஆட்சி பலம் பெறாரு. நான்காம் இடம் என்பது தாயினுடைய உடல்நிலை, உடல் ஆரோக்கியம், அதே போல் படிக்கும் மாணவ மாணவியர்கள், இதெல்லாமே நான்காம் இடம். வண்டி வாகனம், இதெல்லாமே நான்காம் இடம் குறிக்கும். அப்போ நான்காம் பாவாதிபதி நான்காம் இடத்துல வலுப்பெறுவது என்பது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு. அந்த வகையில் வண்டி வாகன யோகமும் படிக்கும் மாணவ மாணவியர்களுக்கு சிறப்பான அமைப்பும், அதே போல் உங்களுடைய தாயின் உடல்நிலை சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பும் உண்டாகக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல் இவருடைய பார்வையானது நான்காம் இடத்திலிருந்து உங்களுடைய லாபஸ்தானத்தை பார்வை செய்கிறார். 11ஆம் இடம் என்பது மூத்த சகோதரம், லாபஸ்தானம்னு இந்த 11ஆம் இடத்தை சொல்வோம். அந்த வகையில் இந்த 11ஆம் இடத்தை சுக்கிரன் பார்ப்பது என்பது உங்களுடைய மூத்தவர்கள் மூலமாகவும் லாபமும் உண்டாகக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. அதே போல் இந்த 11ஆம் பாவாதி மற்றும் மூன்றாம் பாவாதிபதி உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல கேது, சந்திரன், செவ்வாய் ஆகிய மூன்று கிரகங்களும் இணைகிறாரு. செவ்வாய் ராசியும் பார்க்குறாரு, உங்களுடைய இரண்டாம் இடத்தையும் பார்க்குறாரு. அதனால் வார்த்தைகள் ரீதியிலும் கவனமாக இருங்க. அதே போல் உடல் ஆரோக்கியம் இது போன்ற அமைப்புகள்லையும் கொஞ்சம் கவனமாக. உங்களுடைய ராசியை பார்க்கும்போது உடல் ரீதியிலும் அதே போல் எண்ணங்களை ராசி தான் குறிக்கும். அப்போ எண்ணங்களும் சிதைவடையக்கூடிய ஒரு அமைப்பு. உங்களுடைய ராசியிலே ராகு அமர்ந்திருக்கிறாரு, குருவின் பார்வையும் இருக்குது. அவ்வளோ பெரிய கெடுதலான ஒரு அமைப்பு இல்லைனாலும் கூட இப்போ செவ்வாய் உங்களுடைய ராசியை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பில் உங்களுடைய மனம் தடுமாற்றம், அதே போல் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருப்பது நன்மை. அதே போல் எட்டாம் பார்வையாக இரண்டாம் இடத்தையும் பார்க்கிறாரு. இது வருமான ஸ்தானம், இங்கே சனி அமர்ந்துட்டுருக்காரு. அதனால் வருமானம் வார்த்தைகள் ரீதியில் கவனமாக இருப்பது நன்மை அளிக்கக்கூடியதாக அமையும். அதே போல் சந்திரன் உங்களுடைய ஆறாம் பாவாதிபதியும் இந்த வாரத்தில் முதல் 30, 1 ஆகிய 2 தேதிகளில் பார்த்தீங்கன்னா இங்கே சிம்மத்தில் அவங்க அமர்றாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது வேலை அமைப்புகள்லாம் கேதுவுடன் சந்திரன் குழப்பங்கள் வேலை ரீதிகளை ஏற்படும். அந்த நாட்களில் கவனமாக இருப்பது நன்மை அளிக்கக்கூடியதாக அமையும். அதே போல் இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு புதன் சந்திரன் பரிவர்த்தனை அமைப்பு 1, 2 ஆகிய தேதிகளை பரிவர்த்தனை அமைப்பு பெற்று ஆறாம் இடத்துல சந்திரனும் உங்களுடைய எட்டாம் இடத்துல புதனும் அமர்றாங்க. அந்த வகையில் இந்த 2 நாட்களும் ஆறாம் பாவாதிபதி வலிமை பெறறதுனால உங்கள் சுப கடன்கள் அதே போல் வேலை அமைப்புகள்லாம் சிறப்பாக இருக்கும். எட்டாம் இடத்துல புதன் அமர்றதுனால வெளிநாட்டு தொடர்பு மூலியமாக சிறப்பான அமைப்பு. அதே போல் சனியையும் இந்த புதன் பார்க்க கூட ஒரு அமைப்பில் வேலை அமைப்புகள்லாம் சிறப்பாக இருக்கும். பாத சனியினுடைய அமைப்பில் கும்பராசி நண்பர்கள் இருக்கிறீங்க. குடும்ப தேவைகளை பூர்த்தி பண்ண முடியாத ஒரு சூழலும் வருமான தட்டுப்பாடும் உங்களுக்கு ஏற்படும். அந்த வகையில் இரண்டாம் இடத்தில் அமரக்கூடிய சனி என்பவர் ஒரு சோதனை. ஒரு சனி வந்து ஒரு பாவத்தில் அமர்ந்துட்டாரவே, அதே போல் தசாபுத்தி அமைப்புகள் அந்தரம் இது போன்ற அமைப்புகளில் இருந்து இப்போ கும்பராசி நண்பர்கள் இந்த சனியினுடைய அமைப்பும் நடக்கும் பொழுது உங்களுக்கு அந்த பாவகம் இயங்கும். அந்த பாவகத்தில் வந்து சனி அமரும்போது நிதானமான கிரகம், சோதனையான கிரகம். ஒரு சனி வந்து ஒரு இடத்துல இருந்துட்டாருன்னா ஒரு காய்ச்சல் வருது. ஒரு காய்ச்சல் வரும் பொழுது உடல் பாதிப்புகள் உண்டாகிறது. உங்களுடைய அடுத்தது உடல்நிலையில் பாதிப்பு ஏற்படக்கூடிய, அதாவது ஒரு சளியே பிடிக்குதுன்னா உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சிறப்பாக ஆகுதுன்னு தான் ஒரு அர்த்தம். ஏன்னா உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய அழுக்குகள் வெளியேறி அதன் மூலியமாக உடல் ஆரோக்கியம். அதே போல் சனியும் ஒரு பாவகத்தில் அமர்றாருன்னா அந்த இடத்துல இப்போ குடும்பஸ்தானத்தில் அமர்ந்திருக்காரா, குடும்பத்தில் குழப்பங்கள் இருந்தாலும் உங்கள் வார்த்தை ரீதியில் தடுமாற்றம், வருமான ரீதியில் தடுமாற்றங்கள்லாம் இருந்தாலும் அந்த இடத்தை சரி செய்வதற்கான ஒரு அமைப்பில் தான் அந்த சனி அந்த இடத்த விட்டு செல்லும் பொழுது அந்த இடத்த சிறப்பித்து செல்லுவார். கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனியில் இருந்தீங்க, அந்த இடத்தை விட்டுட்டு அவர் போயிட்டார். ஜென்ம சனியில் மன அழுத்தம், உடல் ரீதியான பாதிப்பு, இப்போ அதிலேருந்து மெல்ல மெல்ல வெளியே வரீங்க. அதே போல் பல சிரமங்களையும் ஒரு ராசியில் சனி சஞ்சாரிக்கும் போது உடல் ரீதியிலும் மன ரீதியிலும் நிறைய போராட்டங்களை கொடுத்துருப்பார். அந்த அமைப்புகள் வந்து கடுமையான சிக்கல்லேருந்து இப்போ வெளியே வந்துட்டீங்க. அப்போ பாத சனியினுடைய அமைப்பில் இப்போது இருக்கிறீங்க. குடும்ப ரீதியில் சில சிக்கல்கள் கஷ்டங்களை அனுபவித்தாலும் கூட அடுத்ததாக வரக்கூடிய அமைப்புகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பை பெறும். அந்த வகையில் ஒரு ஜாதகத்தில் உங்களுடைய சுய ஜாதகத்தின் அமைப்பின்படி லக்னம், ராசி, நட்சத்திரம், தசா, புத்தி, அந்தரம் இந்த அமைப்புகளை வைத்து தான் முழு பலனும் ஒரு ஜோதிடரால் சொல்ல முடியும். ஒரு ராசிக்கு பலன் என்பது ஒரு பொது பலன் மட்டுமே. அவர்களுடைய சுய ஜாதகத்தின் அமைப்பின்படி தான் அவர்களுடைய பாவகிரகத்தின் தசா அமைப்பா, சுபகிரகத்தின் தசா அமைப்பா, லக்னத்திற்கு நண்பருடைய தசையா, பகைவருடைய தசையா, அதை வைத்து பலன் கூற முடியும். நன்றி, வாழ்த்துக்கள். இன்னொரு பதிவில் சந்திப்போம்.